Chennai பெருநகர போக்குவரத்து காவல்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மேட்லி சந்திப்பு தெற்கு உஸ்மான் சாலை முதல் வடக்கு உஸ்மான் சாலை வரை மேம்பால கட்டுமான பணி துவங்க உள்ளதால் இன்று முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி வரை ஓராண்டிற்கு போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு உஸ்மான் சாலையிலிருந்து தியாகராய நகர் பேருந்து நிலையம் நோக்கி செல்லும் வாகனங்கள் பனகல் பார்க் அருகில் உள்ள உஸ்மான் சாலை மேம்பாலத்தில் செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வாகனங்கள் மேம்பாலத்தின் அணுகு சாலை வழியாக சென்று பிரகாசம் சாலை, பாஷ்யம் சாலை, தியாகராய சாலை, பர்கிட் சாலை வழியாக தியாகராய நகர் பேருந்து நிலையத்தை அடையலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பர்கிட் சாலை மூப்பாரப்பன் தெரு சந்திப்பிலிருந்து மேட்லி சாலை நோக்கி செல்வதற்கு பேருந்துகள் மட்டும் அனுமதிக்கப்படும் என்றும், மற்ற வாகனங்கள் மூப்பாரப்பன் தெரு, மூசா தெரு, தெற்கு தண்டபாணி தெரு, மன்னார் தெரு வழியாக உஸ்மான் சாலை மூலம் தியாகராய நகர் பேருந்து நிலையத்தை அடையலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்து நிலையத்திலிருந்து சைதாப்பேட்டை அண்ணா சாலையை அடைய தெற்கு உஸ்மான் சாலை சென்று கண்ணம்மாப்பேட்டை சந்திப்பை அடைந்து தென்மேற்கு போக்ஸ் சாலையில் சென்று CIT நகர் 4வது பிரதான சாலை, 3வது பிரதான சாலை சென்று அண்ணா சாலையை அடையலாம். CIT நகர் 1வது பிரதான சாலையிலிருந்து வடக்கு உஸ்மான் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் கண்ணம்மாப்பேட்டை சந்திப்பில் தென்மேற்கு போக் சாலை வழியாக சென்று வெங்கட் நாராயணா சாலையில் சென்று நாகேஸ்வரராவ் சாலை வழியாக வடக்கு உஸ்மான் சாலையை அடையலாம். பேருந்து நிலையத்திலிருந்து வடக்கு உஸ்மான் சாலை வழியாக மேட்லி ரவுண்டானாவிலிருந்து பர்கிட் ரோடு சென்று வெங்கட் நாராயணா சாலை வழியாக நாகேஸ்வரராவ் சாலையில் இடதுபுறம் திரும்பி அடையலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மாற்றத்திற்கு வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் ஒத்துழைக்குமாறு மாநகர போக்குவரத்து காவல்துறை கேட்டுக்கொண்டுள்ளது.